விளம்பரம் பார்த்தால் பணம் தருவதாகவும் ஆயுர்வேத பொருட்களை விற்றால் கமிஷன் என்றும் முதலீடு பெற்று மோசடி செய்ததாக my we three ads நிறுவனத்தின் சக்தி ஆனந்தன் மீது கோவை மாநகர குற்றப்பிரிவு போலீசார் மோசடி வழக்கு பதிவு செய்துள்ளனர். சக்தி ஆனந்தன் இரண்டு வருடங்களுக்கு முன்பு நிர்வாகியாக இருந்த we three online TV என்ற நிறுவனம் மூலம் ஆயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்திலும் புகார் அளித்தனர். ஏற்கனவே புகார் அளித்திருந்த பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த அசோக் ஸ்ரீநிதி என்பவர் அவர்களை அழைத்து வந்திருந்தார். அப்போது பேசிய Ashok Srinidhi, my V three ads நிறுவனம் இதனை துவங்கும் முன்னர் we three online TV என்ற நிறுவனத்தை துவக்கியுள்ளதாகவும் சக்தி ஆனந்தன் மற்றும் விஜயராகவன் ஆகியோர் அந்நிறுவனத்தை நடத்தி உறுதியாக மோசடி செய்துள்ளதாக தெரிவித்தார்.
அதில் முதல் பெட்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா we three online TV. இந்த my we three ஆட்ஸுக்கு முன்னாடி விஜயராகவனும் அஹ், சத்யானந்தும் we three online டிவின்ட்டு ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருந்தாங்க. அதில் உறுதியாக மோசடி செஞ்சுருக்காங்க.
இந்த my we three ads நிறுவனத்திற்கு we herbal care என்ற நிறுவனம்தான் மருந்துகளை தருவதாக குறிப்பிட்ட அசோக் ஸ்ரீநிதி, இதன் நிறுவனரும் பாரத் சேவக் சமாஜ் என்ற மத்திய அரசின் அமைப்பின் சான்சலரும் ஒரே நபர் என்றும் அவர் பத்தாம் வகுப்பில் நான்கு பாடங்களில் தேர்ச்சி பெறாதவர் எனவும் கூறினார். குறிப்பாக நூற்று தொண்ணூறு ரூபாய் பொருளை மூன்றாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் என்ற இருபது மடங்கு விலைக்கு உறுப்பினர்களுக்கு விற்று ஏமாற்றி வருவதாக சுட்டிக்காட்டினார்.
My we three ஆட்ஸுக்கு மருந்து கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா we herbal care அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம். அஹ் இதோட ஓனரும், அதாவது இதோட இந்த இந்த கம்பெனியோட ஓனரும் பாரத் சேவக் சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு பாடி இருக்கு. அதோட சான்சலரும் ஒரே ஆள் தான். அவர் வந்து பத்தாம் கிளாஸ்ல அஞ்சு சப்ஜெக்ட்ல நாலு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆன ஒரு நபர். அவர் வந்து டாக்டர் பட்டம் எப்படி வாங்கியிருக்காருன்னு தெரியல. இப்போ இவங்க மாத்திரை கொடுக்குறாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்க அப்படின்னா மாத்திரை கொடுக்குறாங்க. நாற்பது பாட்டில் மாத்திரை கொடுக்குறாங்க. ஒரு பாட்டில் வந்து மூவாயிரம், இது மைவித்திராட்சியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. வேற அதே மாத்திரை வந்து வி ஹெர்பலில் வாங்கினா வெறும் நூற்றி தொண்ணூறு ரூபா.
We three online TV மூலம் மோசடி செய்த பணத்தில்தான் my we three ads நிறுவனத்தை துவங்கியுள்ளதாக அசோக் ஸ்ரீநிதி தெரிவித்தார்.
We three ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன், அதாவது அந்த நண்பருக்கு வந்து இவங்க காசு வாங்குனது, முதலீடு வாங்குனது பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாயும் பதினெட்டாயிரம் ரூபாயும். அது தொகை சின்னதாக இருக்கிறனால அதுவும் தமிழ்நாடு முழுக்க நடத்தி இருக்கிறாங்க. அதனால மூவாயிரம் ரூபாய்க்காக கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வருவாங்கன்னா சில பேர் வரமாட்டாங்க. We three online ஏற்கனவே மோசடி செஞ்சிருக்காங்க. அந்த காசு எடுத்துகிட்டு வந்து my we three ads ஆரம்பிச்சிருக்கிறாங்க.